Three, two, one.
வணக்கம். இன்னைக்கு ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ முப்பது வயசை கடந்த பிறகுதான் வாழ்க்கைனா ஒரு புரிதல் வருது, பொறுமை வருது, பக்குவம் வருது, நம்ம கூட இருக்கிறவங்களும் ஒரு உயிர் தான் அப்படிங்கிற புரிதல் வருது, விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை வருது, மன்னிக்கும் குணம் வருது. இதையெல்லாம் தாண்டி ச்சே நான் எப்படி இருந்தேன் இப்படி மாறிட்டேனே அப்படிங்கிற எண்ணம் வருது. ஒரு நாள் துன்பம் வரும், ஒரு நாள் கஷ்டம் வரும், ஒரு நாள் சந்தோஷம் வரும், ஒரு நாள் சண்டை வரும், ஒரு நாள் அழுகை வரும், இன்னும் ஒரு நாள் எதுவுமே இல்லாமல் நார்மலாக போகும். இதெல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை அப்படிங்கிற தெளிவு வருது. அதனால் யாரையுமே இவங்க இப்படித்தான், இனிமேல் இவங்க மாறவே மாட்டாங்க அப்படின்னு யாரையுமே நாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷமும் அவங்க அவங்க மெச்சூரிட்டி ஆகிக்கிட்டே தான் இருப்பாங்க. உலகத்திலே மிகச்சிறந்த தானம் எது தெரியுமா? பணமோ ட்ரெஸ்ஸோ இல்லை ஏதாவது பொருளோ எதுவுமே கிடையாது. யாராவது மனசு துக்கத்தில் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வந்து ஏதாவது சொன்னால் நம்ம அவங்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லி அனுப்புகிறோம் இல்லையா, அதுதான் உண்மையான தானம். அவங்க நம்மக்கிட்ட வந்து சொல்லும் பொழுது அவங்களுக்கான மனக்குழப்பத்துக்கான சொல்யூஷனை தேடி அவங்க வரல, ஏதோ சொன்னால் அவங்களுடைய மனசு லேசாகும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நாம் அவங்களோட மனசை நோகடிக்காமல் அவங்களுக்கு ஆறுதலாக ஒரு நாலு வார்த்தை சொல்லி அனுப்பணும் அப்படின்னா அவங்களுடைய மனசு லேசாகும், அவங்களுடைய மனசு சந்தோஷப்படும். முக்கியமாக நீங்கள் பேசும் வார்த்தைகளில் தெளிவாக இருக்கணும். யார்கிட்ட என்ன பேசணுமோ அதைத்தான் பேசணும். யார்கிட்டையும் உங்களை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. ஒரு இடத்துல உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் நீங்கள் விலகி நில்லுங்க. அதே இது உங்களுக்கு அந்த இடத்துல மரியாதையே இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ஒதுங்கி நிற்கணும்னு அவசியம் இல்லை. வெளியேறுறது ரொம்ப ரொம்ப நல்லது. யார்கிட்டையும் அவங்க பேசுகிறத நீங்கள் அமைதியாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களை நல்லவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது அவங்க பேசுகிறதுக்கு நீங்கள் மாற்று கருத்து சொன்னீங்க அப்படின்னா உங்களை கெட்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அம்மா நான் சொல்கிறேன், யார்கிட்ட எதை பேசணுமோ அதை மட்டும் கரெக்டாக பேசுங்க. நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.